நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நாடார் டுடே டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அவையோர் அத்துணை பேருக்கும் என் வணக்கம். எந்த ஒரு மனிதனை நின்றால் தீட்டு, பார்த்தால் தீட்டு, பேசினால் தீட்டு, நினைத்தால் தீட்டு என்று இந்த உலகம் ஒதுக்கி வைத்ததோ, அதே படிக்காத மேதை அந்த பேனாவை எடுத்து தீட்டு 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 என்று தீட்டியதனால் வந்ததுதானே இத்தனை சாதனை சட்டங்களும். எண்ணற்ற பல சட்டங்களை செய்திருந்தாலும், எத்தனை இன்னல்களுக்கும் போராட்டங்களுக்கும் வேறுபட்டிருந்தாலும், கர்ம வீரர் காமராஜரின் ஆட்சி மிகவும் சிறப்பு வாய்ந்த ஆட்சியாக இருந்திருந்தாலும், எண்ணற்ற பல சாதனைகள் செய்திருந்தாலும், திருநங்கைகளுக்கென்று எந்த சாதனையும் செய்யவில்லை என்று நினைத்த போது, இப்பொழுது நான் புதிதாக எடுத்துக்கொண்ட இந்த ஒரு படிப்பில் படித்த ஒரு பாயிண்ட் தான் இது. நான் ஆணாய் பிறந்திருந்தால் தலை நிமிர்ந்து நடந்திருப்பேன், அம்மா நான் பெண்ணாய் பிறந்திருந்தால் தலை குனிந்து நடந்திருப்பேன். ஆணாகவும் பெண்ணாகவும் பிறந்து இந்த மானம் கெட்ட சமுதாயத்தில் சமூக நீதிக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறேனே என்று சொன்ன திருநங்கைகளுக்கு படிப்பு என்ற ஒன்று ஒதுக்கி வைக்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது முதன் முதலாக மறு மதுரையில் துவங்கப்பட்ட காமராஜர் பல்கலைக்கழகத்தில் வர்ஷா என்ற ஒரு பெண்ணுக்கு முதுகலை படிப்பு படிக்க வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. திருநங்கைகளை எத்தனையோ கேவலமா பேசியிருந்தாலும் இந்த இடத்தில் முன்னோர் காலத்தில் ஆட்சி காலத்தில் முன்னுடைய ஆட்சி காலத்தில் பெண்களுக்கு தன்னுடைய பெண்களுக்கு என்ன ஒரு ஆட்சி அப்படின்னா, தன்னுடைய கணவன் தன்னுடைய கணவன் இறந்துட்டா தானும் பெண் இறந்துடணும். ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமாகவோ ஏதோ ஒரு சுச்சுவேஷன் காரணமாகவோ முன்னோர் காலங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு முன்பதாக இறந்துடணும்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த படிப்பு ஒன்று படிக்காத மேதை இந்த படிப்பை கொடுத்ததுனால இந்த இடத்துல அமர்ந்திருக்கவங்க கூட அத்துணை ஜனங்களும் என்னுடைய வீரமான கம்பிய பெண்கள் அதிகமா இருக்கிறாங்க. எத்தனை ஆட்சிகள் பேசியிருந்தாலும் எத்தனை மேடைகளில பேசியிருந்தாலும் நம்முடைய காமராஜர் எத்தனை பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். ஒரு படிக்காத ஏழை வயிற்றின் தன் காற்சிலம்பை கட்டியாண்ட கலர்ச்சி புரட்சி செய்த கண்ணகி, எதிர்ப்பவன் ஏழு அவதாரம் எடுத்தாலும் எதிர்ப்பதே தமிழ் மரபு என மான தமிழுக்கு மண்டோதரி, ஈன குலமெனினும் கற்பு நெறி காத்த மாதரசி மாதவி, தன் இறை காதலி போர்ப்புறாவாய் சிறகடித்த குந்தவை, கணவன் காணா உலகம் காணேன் என் கண் கட்டிய காந்தாரி, தன் அமனை புளிய நினைத்த சயவன் சாவத்திரி, தன் அமனுக்காக இதயம் துடித்த தமயந்தி, ஒரு சூரிய வெள்ளை சூரியனாம் உலா வந்த பிரிட்டிஷ் வீராங்கனை ஜான்சி ராணி, திலகம் உழந்த விதவை எனினும் ரத்த திலகமிட்டு காத்த ராணி மங்கம்மாளை போலதானே அந்த படிக்காத மேதையை அந்த ஏழை தாய் பெற்றெடுத்திருப்பாள். படிக்காத மேதை, ஆனால் அனைவரையும் படிக்க வைத்த ஒரு மேதை, மா மேதையாய் இவரை வணங்கி உயிரெழுத்தில் தொடங்கி மெய்யெழுத்தில் கலந்து உயிர்மெழுத்தாக என் வார்த்தைகளை தொடுத்து செந்தேனா இனிக்கும் செந்தமிழின் உரையை முடித்த மகிழ்ச்சியுடன் நன்றி கூறியிடம் அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு தன்னலமில்லா தலைவர் காமராஜர். அரிது அரிது மானிடராய் பிறப்பதே அரிது, இது பழமொழி. அரிது அரிது காமராஜர் போல் வாழ்வது அரிது, இது புதுமொழி.
தன்னலமில்லா தலைவர், தரணி போற்றும் திருமகர், ஏழை பங்காளர், தமிழர்த்தம் வாழ்நாளில் ஒளியேற்றிய உத்தமர், தென்னாட்டு காந்தி என்று எந்நாட்டவரும் போற்றி வணங்கிய பிதாமகன், நேருவிற்கே ஆலோசனை வழங்கிய கிருஷ்ண பரமாத்மா, ஆபத்து காலத்தில் ஜனநாயக அச்சாணியை முறியாமல் பார்த்த முதிர்ச்சி அரசியல் ஆசான். இவர் நினைத்திருந்தால் இந்தியாவின் பிரதமரே ஆகியிருக்கலாம். ஆனால் தன்னலம் கருதாத தனிப்பெரும் தலைவராகி மக்களின் மனதில் இடம் பிடித்தார். இவரது சாதனைகள் சட்டங்கள் திட்டங்களாகி சரித்திரத்தில் இடம் பிடித்தன. அனைவருக்கும் கட்டாய கல்வி, அதிலும் குறிப்பாக இலவச கல்வி, மதிய உணவு திட்டம் மற்றும் மாநில மக்களின் கல்வி வளர்ச்சிக்கு பெரிதும் உறுதுணையாக இருந்தார். கல்வி கூடங்களில் ஏழை பணக்காரன் என்ற வேறுபாடு களைய வேண்டி அனைவருக்கும் சீருடை திட்டம் கொண்டு வந்தார். அதிலும் குறிப்பாக ஏழை மக்களை மனதில் கொண்டு இலவச சீருடை திட்டம் மற்றும் இலவச பாட புத்தகங்கள் தந்தார். கல்வி புரட்சி செய்தார், கல்வி கண் திறந்தார் நம் படிக்காத மேதை காமராஜர். தமிழர்களின் கலங்கரை விளக்கமானார். இவரது நேர்மை, எளிமை, சுயநலமில்லாத தன்மை இவருக்கு வான்புகழ் தந்தது. பெரியாரால் பச்சை தமிழன் என்று போற்றப்பட்டார். பேரறிஞர் அண்ணாவால் கௌரவிக்கப்பட்டார். எம்ஜிஆரால் என் தலைவர் காமராஜர் என்று போற்றப்பட்டார். முத்தமிழ் அறிஞர் கலைஞரால் மிஸ்ஸா காலத்தில் காக்கப்பட்டார், கைது செய்யாமல் போற்றப்பட்டார். தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவருக்கு நண்பரானார், அவரால் வார்டு மெம்பரானார். பார்ப்பானிய எதிர்ப்புக்கு சொந்தக்காரரானார். குலக்கல்வி கொண்டு வந்த கோணல் புத்தி ராஜாஜிக்கு எதிர்ப்பாளரானார். சமத்துவ நெறி வாய்ந்த சத்தியமூர்த்திக்கு சீடரானார். சத்திய சோதனைகள் பல கடந்து தமிழர்த்தம் தலைவரானார், தமிழ்நாட்டின் முதலமைச்சரானார். விவசாயம் செழிக்க அணைகள் ஒன்பது கட்டினார். தொழிற்சாலைகள் பல கொண்டு வந்தார். பெரியாரின் பேச்சை கேட்டு தாழ்த்தப்பட்டவர்களை அறநிலைத்துறை அமைச்சராக்கினார். இவரது அமைச்சரவையில் ஏழை மந்திரிகளே அதிகம், அதிலும் குறிப்பாக நேர்மை மந்திரிகளே அதிகம் உள்ளடக்கம். இவரது ஆட்காட்டி விரல் பல முதலமைச்சர்களை உருவாக்கியது, பல பிரதமர்களை உருவாக்கியது. அதனாலேயே கிங் மேக்கர் என போற்றப்பட்டார். தலைவர்களை உருவாக்கியதால் தாயுமானவரானார். ஊழலுக்கு நின் பாதம் எதிர்ப்பதம், உலகிற்கே வழிகாட்டிய ஒப்பற்ற தலைவர், கரைபடியா கரத்திற்கு சொந்தக்காரர், பல முன்னுதாரணங்களை வாழ்வியலில் கொண்ட உதாரண புருஷர், தாய்க்கே தயவு காட்டாத தனையன். வாழ்க உங்கள் புகழ், வளர்க உங்கள் கொள்கை வாரிசுகள், வெல்க உங்கள் லட்சியம் என்று கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
தெல்லமுதாய் தெல்லமுதின் மேலான முத்திக்கனியாய் விளங்கும் முத்தமிழே, உன்னை வாழ்த்தி வணங்கி என் உரையை துவக்குகிறேன். எடுத்துக்கொண்ட தலைப்போ தன்னறியில்லா தனிப்பெருந்தலைவர் காமராஜர்.
விருதையில் பிறந்து வீரனாய் வளர்ந்தாய், சரிதையில் நிறைந்த தலைவனாய் நின்றாய். தமிழ் நிலம் மணக்க வந்த திருவே, அமுதெனும் பொதுப்பணியின் உருவே, குணாலா குலக்கொழுந்தே என்று பண்பின் மணாளர் எங்கள் அண்ணன் உம்மை அழைத்தார். கருப்பு காந்தி என இந்த கடல் சூழ் நாடு உன்னை கைதூப்பி தொழுததன்றோ. வாழ்க்கையின் ஓரத்தில் நீ எம்மிடம் வாஞ்சையும் காட்டினாய். உன் வாழ்வையே ஒரு பாடமாய் அனைவருக்கும் நிலைநாட்டினாய். குமரி முதல் இமயம் வரை உன் புகழ் பறக்க எழில்மிகு கோலம் செய்தோம். காமராஜரே, கனலாய் தோன்றியது உன்னுள் பெரும் நெருப்பு. கல்வியின் பால் நீ கொண்ட நல் ஈர்ப்பு. சுழன்றாய் கதிராய் முதல்வராய் பதவி ஏற்று சூரராய் நெஞ்சுரம் நெடுமை கொண்டு சூழலை கல்வியால் மாற்றம் கண்டு சுழியமாய் இருந்த வாழ்வை ஏற்றம் செய்து சூத்திரத்தின் விலையாய் முளைத்தாய் அன்று. நேத்திரங்கள் கல்வியால் நிறைந்தது இன்று. கீறிவிட்ட பாதையினிலே செழித்த விருட்சம் கீழே மேலே தேசங்களை கூவி அழைக்கும். வாழையாய் எண்ணி கல்வி மரத்தை நட்ட அன்று வானளவு சந்தன மரமாய் புகழ் வீசுது இன்று. கல்வியை மிக்கதாம் செல்வம் ஒன்று இல்லையே, கண்மணி கேளடா நீ என்றன் சொல்லி என்ற பாவேந்தர் பாரதிதாசன் வரிகளுக்கேற்ப காமராஜர் முதலமைச்சரானதும் அனைத்து குழந்தைகளுக்கும் தொடக்க கல்வி இலவசமாக வழங்கப்பட்டது. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற வள்ளுவரின் வாக்குப்படி அறநெறியில் நின்று ஆட்சி புரிந்த காமராஜரின் ஆட்சி காலம் தமிழகத்தின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. காமராஜரே, உனக்கும் பிற அரசியல்வாதிகளுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். அவர்கள் செய்ததை நீ செய்யவில்லை, நீ செய்ததை அவர்கள் செய்யவில்லை. உமக்கு சிக்ஸ் வங்கி தெரியாது, ஏன் சொந்த நாட்டில் உனக்கு வங்கி கணக்கு கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு உன்னத தலைவனை இனி நாடு காண முடியாது. உனக்கு முன்னும் நிறைய பேர், பின்னும் நிறைய பேர், ஆனால் நீதான் தமிழகத்தின் முதல், என் முதல்வர்களின் முதல்வர். காமராஜரே, நீ பிறந்த போது வானில் ஏதும் நட்சத்திரமும் புதிதாய் தோன்றவில்லை, ஆனால் நீ ஒரு தேவ தூதர் தான். குலத்தாழ்ச்சி சொல்லல் பாவம் என்ற வரிகளை பின்பற்றி பள்ளி கல்லூரிகளில் சீருடையை கட்டாயமாக்கினார். ஊர்தோறும் இவர் திறந்த அறிவு கோயில்களில் குழந்தைகள் இன்று ஓதுகின்றன ஆனா ஆவண்ணா மந்திரங்களை. உயரம் போல் இன்று வரை எட்டிதான் நிற்கிறது இவர் பிடித்த செங்கோலும். கல்விக்கு பெண் தெய்வம் என்றால் அது நாம் தாய் சரஸ்வதி தேவி என்று நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. ஆனால் கல்விக்கு ஆண் தெய்வமாக இருந்தால் அது நாம் காமராஜராகவே இருக்க வேண்டும் முடியும். கல்வியே செல்வம், காமராஜரை தெய்வம் என்று கூறி என் உரையை முடிவு செய்கிறேன். நன்றி.
தமிழன் புரியாத மொழியில் பேசுபவனை குருவாக பார்க்கிறான், சரியாக தமிழில் பேசுபவனை குரு குருவென பார்க்கிறான்.
வேண்டாம் இனியும் இந்நிலை, தாயாம் தமிழை நேசிப்போம், தாயும் நேசிப்போம். தாய்க்கும் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் இந்த கிருஷ்ணகிரி தமிழனின் தமிழ் வணக்கங்கள். அனைவருக்கும் வணக்கம். தலைப்பு: சரித்திரம் புரிந்த சாதனை நாயகன் காமராசர். இன்றைக்கு சிலர் கேட்கிறார்கள், அப்படி என்ன சாதனைகளை செய்து கிழித்தார் காமராசர் என்று. அவர்களுக்கு நான் எப்படி சொல்லுவேன்? காமராசர் எதையும் செய்து கிழிக்கவில்லை. சாதியால், மதத்தால், இனத்தால், மூட நம்பிக்கையால், பழக்க வழக்கங்களால் நாறு நாராக கிழிந்து கொண்டிருந்த தமிழ் தேசத்தை ஒன்றாக வைத்து தைத்தார் காமராசர் என்று இவர்களுக்கு நான் எப்படி சொல்லுவேன்? உதாரணம் சொல்லட்டுமா? தன் சகோதரியின் பேரன் அதிக மதிப்பெண்கள் பெற்றிருந்தும் கூட, மருத்துவ கவுன்சிலுக்கு தகுதி பெற்றிருந்தும் கூட, நீ மருத்துவ கல்லூரிக்கு போ என்று அறிவுறுத்தாமல் கோவை விவசாய கல்லூரிக்கு போ என்று அறிவுறுத்தினாரே, இதுதான் அவருடைய மகத்தான சாதனை. இன்னும் சொல்ல வேண்டுமா? இதே சமுதாயத்தில் தான் காமராசர் செய்த மற்றொரு சாதனையை நான் பட்டியலிடுகிறேன், கேளுங்கள். கை கட்டி கை கட்டி தொழிலாளியாக வேலை செய்தவர்கள் பிள்ளைகள் எல்லாம் இன்றைக்கு டை கட்டி அதிகாரிகளாக வலம் வந்து கொண்டிருக்கிறார்களே, இது காமராசர் செய்த சாதனை. எதை செய்வாள் பெண் என்ற நிலை மாற்றி எதையும் செய்வாள் பெண் என்ற நிலைக்கு நம் தமிழகம் உயர்ந்திருக்கிறதே, இது காமராசர் செய்த சாதனை. இன்னும் சொல்ல வேண்டுமா? தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த பரமேஸ்வரன் என்ற ஒருவனை தேர்வு செய்து இந்து அறநிலைத்துறை அமைச்சராகி பூரண கும்ப மரியாதையோடு கோவில் நுழைய வைத்து அழகு பார்த்தாரே, இது அவருடைய சாதனை. கையெழுத்து போடுங்கள் என்று கட்டை விரல் நீட்ட சொன்னால் இடது கையின் கட்டை விரல் நீட்டிய தலையெழுத்தை மாற்றி வலது கையின் கட்டை விரலால் கையெழுத்து போட வைத்து இந்தியாவின் தலையெழுத்தையே மாற்றி நிறுத்தினாரே, இதனால் இவர் கல்வி கடவுள். இதையும் தாண்டி சொல்ல வேண்டுமா? திரையரங்கு உரிமையாளர் காமராசரிடம் வந்து திரையரங்குக்கு உரிமை கேட்கிறார். அதற்கு காமராசர் சொல்கிறார், இரண்டு பள்ளிக்கூடங்களை கட்டிவிட்டு வாருங்கள் என்று. இன்றைக்கு லஞ்சமாக பணம் கொடு, பொருள் கொடு, பங்களா கொடு, ஷேர் கொடு என்று கேட்கும் அரசியல்வாதிகளுக்கு மத்தியிலே லஞ்சமாக இரண்டு பள்ளிக்கூடங்களை கட்டித்தா என்று கேட்ட ஒரே தலைவன் பெருந்தலைவன் காமராசர். இதனால் இவருடைய சாதனை உயர்ந்து நிற்கிறது. பெருந்தலைவா, பெருந்தலைவா, நெஞ்சில் கை வைத்து சொல்கிறேன், நெஞ்சில் கை வைத்து சொல்கிறேன், உன்னுடைய அரசியல் மீண்டும் வராது. இந்த அரசியல் உனக்கு புரியாது. ஏன் தெரியுமா? நீ புள்ளி விவரங்களை வைத்துக்கொண்டு பேட்டி கொடுத்தவன் இல்லை, அறிக்கைகளை விட்டுக்கொண்டு அரசியல் நடத்தியவன் இல்லை, கோட்டையில் அமர்ந்து கொண்டு கோடை வெயிலை பற்றி பேசியவன் இல்லை, வானத்தில் மிதந்து கொண்டு வெள்ளத்தை வேடிக்கை பார்த்தவன் இல்லை, சிறையில் இருப்பதையும் சிம்மாசனத்தில் இருப்பதையும் ஒன்று என்று கருதியவன். அதனால் தான் நீ சிறையில் இருந்ததும் ஒன்பது வருடம், முதலமைச்சராய் சிம்மாசனத்தில் இருந்ததும் ஒன்பது வருடம். எல்லோரும் இறந்த பிறகு ரெஸ்ட் இன் பீஸ் என்று சொல்லுவார்கள், ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார் என்று. காமராசர் ரெஸ்ட் இன் பீஸ் அல்ல, அவர் லிவ் இன் பீஸ், மக்கள் மனங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நன்றி, வணக்கம்.
தமிழ் என்பது அவமானம் அல்ல, நமது அடையாளம் என்று கூறி தமிழால் யாவரையும் வணங்கி எனதுரையை தொடங்குகிறேன். கர்ம வீரர் கருப்பு காந்தி, கல்விக்கண் திறந்தவர், படிக்காத மேதை என தன்னலம் கருதாத செயல்பாடுகளால் புகழப்பட்டவர் காமராஜர். ஒரு அரசியல் தலைவருக்கான ஆக சிறந்த உதாரணமாக திகழ்ந்தவர். குமாரசாமி சிவகாமி தம்பதியின் மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி மதுரை அருகே விருதுப்பட்டியில் பிறந்தார். ஆறு வயதிலேயே தந்தை மறைந்துவிட தொடங்கும் முன்பே முடிவுக்கு வந்தது காமராஜரின் பள்ளி படிப்பு. தனது பதினாறாவது வயதிலேயே இந்திய நேஷனல் காங்கிரஸ் கட்சியில் முழு நேர தொண்டராக சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ராஜாஜி தலைமையில் வேதாரண்யத்தில் நடைபெற்ற உப்பு சத்தியாகிரகத்தில் சென்று பங்கேற்றார். ஆறு முறை சிறை சென்று ஒன்பது ஆண்டுகள் சிறையில் இருந்தார். காங்கிரஸ் கட்சியில் தீவிரமாக இயங்கியதால் மாநில அளவிலான தலைவர்களுக்கும் மட்டுமன்றி தேசிய அளவிலான தலைவர்களுக்கும் பரிச்சயமானார் காமராஜர். இதன் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு முதலமைச்சர் பதவியை பரிசளித்தது. தனது அரசியல் குருவான சத்தியமூர்த்தியின் வீட்டிற்கு சென்ற பிறகு தலைமை அலுவலகம் சென்றதாக தகவல்கள் உண்டு. அரசியலில் தன்னை எதிர்த்த சி சுப்பிரமணியம், பக்தவச்சலம் ஆகியோருடன் சேர்ந்து மொத்தம் ஒன்பது பேர் கொண்ட அமைச்சரவையுடன் தொடங்கியது காமராஜரின் ஆட்சி. ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி முறையை முடிவுக்கு கொண்டு வந்தது தான் முதலமைச்சராக காமராஜரின் முதல் நடவடிக்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் வரை தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தார் கர்ம வீரர். இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு துறையிலும் தொலைநோக்கு பார்வையுடன் அவர் எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியும் காமராஜரை கர்ம வீரராக்கியது. ஒன்றரை லட்சத்துக்கும் அதிகமான பள்ளிகளை திறந்தது. மாணவர்களிடையே ஏற்றத்தாழ்வு போக்க சீருடைகள், அதுவும் இலவசமாக மதிய உணவு திட்டம் என அவர் சமரசமின்றி அவர் எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியும் இன்றளவும் பேசப்படும் அம்சம். விவசாய முன்னேற்றத்திற்காக வைகை, கீழ்பவானி, மணிமுத்தாறு என பல்வேறு திட்டங்கள் நிறைவேறப்பட்டன. விவசாயத்தில் மட்டுமல்லாமல் தொழிற்சாலைகளிலும் காமராஜரின் ஆட்சியில் மேல் நோக்கியே இருந்தது. ஐந்தாண்டு திட்டங்களின் பலனாக தமிழகம் முழுவதும் தொழிற்சாலைகள், சென்னை பெரம்பூர் ரயில் பெட்டி தொழிற்சாலை தொடங்கி ஏராளமான தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்டது. எனவே இவர் ஐந்து முறை முதலமைச்சர் பதவியில் இருந்த பெருமைக்குரியவர். இவர் நினைத்திருந்தால் இன்னும் பல முறை கூட இருந்திருக்கலாம். ஆனால் நாட்டின் வளர்ச்சி இளைஞர்களிடம் உள்ளது என்பதை உணர்ந்து தனது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார். முதல்வர் பதவியை ராஜினாமா செய்த அதே ஆண்டு தன் தேசிய தலைவராக பொறுப்பேற்றார். எனவே ஐந்து முறை பதவியில் இருந்த பெருமைக்குரியவர் காமராஜர் அவர்கள்.
தனது வாழ்நாள் முழுவதும் கதராடையை அணிந்து கொண்டு இருந்தார். எனவே இவரை பற்றி பேசிக்கொண்டே போகலாம். இவரை பற்றி பேச ஒரு பக்கமும் ஒரு பதிவிலும் போதாது. எனவே இத்துடன் எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.